கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஆமேன். இங்கே வாசிக்கப்பட்ட இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம், நாம் நம்முடையவர்கள் அல்ல, ஏனென்றால் நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். அந்த கிரயம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டில் சொல்கிறாரு, ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கிறார்கள். சொல்றாரு பாருங்க, முதற் பகுதியில் இந்த வசனத்தை முதற் பகுதி, தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபை. ஆகவே நாம் அவருடைய இரத்தத்தினால், இயேசு கிறிஸ்து இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். விலைக்கிரயமாய் நம்மை வாங்கி கொண்டிருக்கிறார். பேதுருல சொல்லும்போது அவர் சொல்றாரு, முன்னோர்களால் பாரம்பரியமாக அனுசரித்து வந்த வீணான விக்கிரகத்தை வழிபாடிலிருந்து அழிந்து போகிற பொன் வெள்ளியினால் நாம் மீட்கப்படாமல் அழியாத மாசற்ற ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம் சொல்லி அழகாக சொல்றார். அப்போ பாருங்க, ரெண்டு வசனத்தையும் பார்க்கும்போது நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். அந்த மீட்புக்கு கிரயம் வந்து பரிசுத்தமான ரத்தம், அது ஆட்டுக்குட்டியின் ரத்தம். யோவான் ஸ்நானகன் சொன்னார், இயேசு கிறிஸ்து நடந்து போகும்போது அவரை பார்த்துட்டு சொல்றார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால நம்ம கிரயமாக வாங்கப்பட்டிருக்கிறோம். ஆக நாம் நம்முடையவர்கள் அல்ல. நினைவில் கொள்ளுங்க, நாம் நம்முடையவர்கள் அல்ல, நாம் கிறிஸ்துவனுடையவர்கள். அவர் தம்முடைய சுய ரத்தத்தினால் நம்மை சம்பாதித்து கொண்டார். ஆக நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தினால் அவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். இது வரைக்கும் மகிமைப்படுத்தாமல் இருந்தால் கூட இந்த வசனத்தை கேட்கிற, வாசிக்கிற, தியானிக்கிற இந்த நாள்லேருந்து நாம் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தினாலே அவரை நாம் மகிமைப்படுத்துவோம். எந்த காரியம் செய்தாலும் அதில் தேவன் நாம மகிமைப்படும்படியாக இருக்கணும். தேவன் நாம மகிமைப்படு படுகிறதா என்று யோசித்து செயல்படணும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தை பிரகாரமாக நாங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தினால மகிமைப்படுத்த கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.